மன்னா என்பது சாதாரண காரியம் அல்ல, வானத்திலிருந்து வருகிறது. இந்த வசனங்களும் தேவனுடைய சமூகத்திலிருந்து வருகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது எல்லாருக்கும் கிடைக்காது. எழுதி சொல்லுகிறேன், ஆணித்தரமாக சொல்ல முடியும். எல்லாராலும் இதை அனுபவத்துக்குள்ளே வருவார்களா என்று கேட்டால் அவங்க வருவாங்க, கொஞ்ச நாளில் போயிடுவாங்க. ஏன் போயிடுவாங்கனாக்கா வார்த்தை பக்கம் வரமாட்டாங்க. வல்லமைக்குள்ளே போய் அவங்க காரியம் சித்திக்கப்பட்ட உடனே அவர்கள் அவ்வளோதான், அதோடு அவங்க போயிடுவாங்க. அவங்க அப்படியே கிளம்பி போயிடுவாங்க. அவங்க வேலை முடிஞ்சோன்னே அவங்க தாய் சபைக்கு போகிறேன்னுவாங்க. அவங்க ஏதாவது ஒரு இயேசுவின் நாமம் தரிக்கப்பட்ட ஏதோ ஒரு இடத்துல காணப்பட்டுருவாங்க. ஆனால் வார்த்தையோடு பயணப்படுகிறவர்கள் விலக மாட்டாங்க. அந்த காரியம் முடிந்தது முடியலன்னு இல்லை, ஆனால் என்னுடைய உள்ளான ஆத்துமா என்ன நடக்கிறது? இந்த மன்னாவை அவர்கள் ஏற்றுக்கொள்ளுகிறாங்க. இது தேவன் கொடுக்கிற, அதில் ருசிகரம் இல்லை. கொடுக்கப்படுகிற வார்த்தையில் உங்களை புகழ்கிறதாகவோ சரீரத்தை மெச்சிக்கொள்வதாகவோ உங்களை வரவேற்கிறதாகவோ எதுவுமே காணப்படலை. ஆனால் மாறாக என்ன நடக்கிறதா, உங்களை செப்பனிடுகிறதா இது காணப்படுகிறது. அது ஊனையும் கருவையும் உருவையும் எல்லாத்தையும் குத்தி கிழித்து உங்களுடைய உள்ளான மனுஷன் சிருஷ்டிக்கிறது வார்த்தை. அதற்கு அந்த வார்த்தையினாலே அநேகரால் நீங்க பகைக்கப்படுகிறீங்க. சத்தியத்தின்படி சொல்லுகிறேன். சத்தியத்தினாலே அநேகரிடத்துல நீங்க சத்துருக்களாக காணப்படுகிறீங்க. பிரியமான தேவனுடைய ஜனமே, இந்த வார்த்தை சிறுமையின், இந்த வார்த்தையை எப்போ நான் பெற்றுக்கொள்ளுகிறோம்? சிறுமைப்படுத்தப்படுகிற பாடுகள் வழியே, சிறுமைப்படுத்தப்பட்ட பாதைகள் வழியே இந்த வார்த்தை வருகிறது. வார்த்தை வந்துட்டு போகிறது இல்லை. அந்த வார்த்தையினால நம்ம ஜெனிப்பிக்கப்படுகிறோம், புதுப்பிக்கப்படுகிறோம், பிறக்கிறோம். மறுபடியும் வார்த்தையினால பிறக்கிறோம். கூர்ந்து கவனிங்க, திசை திருப்பாதீங்க, இது திரும்பாதீங்க, காரியத்தை கோட்டை விட்டுருவீங்க. நீங்கள் வார்த்தையினால ஜெனிப்பிக்கப்படுகிறீங்க. நீங்கள் சொல்லலாம், தீர்க்க தரிசன வார்த்தை என்னை தொட்டது. நீங்கள் வார்த்தையினால் பிழைக்கப்படுகிறீங்க, ஜெனிப்பிக்கப்படுகிறீங்க, உயிர்ப்பிக்கப்படுகிறீங்க. அதற்கு வந்த வழி தான் நீங்கள் வாங்கி கொண்டு வந்த அந்த பயண சீட்டு தான் சிறுமை. தேவனே அனுமதிக்கிற சிறுமை. இதை நல்லா உணர்ந்துங்கிறீங்க. வார்த்தை வேற, வாழ்க்கை வேற இருந்துச்சு. இப்போ வார்த்தைக்குள்ளே வாழ்க்கை இருக்கிறது, வாழ்க்கைக்குள்ளே வார்த்தை இருக்கிறது. நல்லா என் வார்த்தையை புரிந்து கொள்ளுங்க. வாழ்க்கைக்குள்ளே வார்த்தை இருக்கிறது, வாழ்க்கையும் வார்த்தைக்குள்ளே இருக்கிறது. இரண்டும் ஒன்றாக கலக்கிறதுக்கு ஒரு காலகட்டம் வந்தது. இப்பொழுது வார்த்தையும் வாழ்க்கையும் ஒருமித்து போகிறது. கர்த்தர் என்ன கொடுக்கிறார்? உங்களுக்கு மன்னா கொடுக்கிறார். திருவிருந்து, திருவிருந்து. அது என்ன அவ்வளோ ருசிகரமாக இருக்குதா? உங்களுக்கு வரவேற்பு இருக்கிறதா? நின்னா குத்தம், உக்காந்தா குத்தம், இது என்னையா இது சுத்திகரித்து? இது தேவனுடைய அப்பத்திலே இந்த திருவிருந்திலே 1008 கருத்து வேறுபாடுகள் உலகம் முழுவதும் இருக்கிற தேவநாமம் தரிக்கப்பட்ட ஜனங்களுக்கு இருக்கலாம். ஆனால் வார்த்தையை பெற்றுக்கொண்ட ஜனங்களுக்கு இது இருக்கக்கூடாது. இது அதிகாலையிலே வந்தால் தான் மன்னா கிடைக்கும். நீங்கள் பொறுக்கி எடுக்க வேண்டும். தலை மண்ணை நோக்கி.